என் மகனுடைய கல்யாணத்தில் 1500 பேருக்கு மட்டன் பிரியாணி பண்ணோம். எத்தனை பேருக்கு? 100 பேருக்கு வெஜிடேரியன் சாப்பாடு பண்ணோம். என்னுடைய மகள் கேத்ரினுடைய ரிசப்ஷனுக்கு நாங்கள் சாப்பாடு பண்ணோம். அப்பயும் மட்டன் பிரியாணி தான் போட்டோம். அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த ஊருக்காரங்க நிறைய பேர் சொல்லாமல் கொள்ளாமல் வந்து அதெல்லாம் சாப்பிட்டதுனால அந்த ரிசப்ஷனுக்கு வந்தவங்களுக்கு என்ன கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, பிரியாணி கிடைக்கல. அதனால இப்போ நான் சொன்னேன், பிரதர் சாப்பாடு மீந்து போனாலும் பரவாயில்லை, சாப்பாடு எங்களுக்கு கிடைக்கலன்னு யாரும் சொல்லக்கூடாது, பத்தலைன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே பண்ணுங்க, நல்லா சுவையாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி அவர் சிறப்பாக பண்ணார். ஆனால் என்ன விஷயம்னா, என்னுடைய நண்பர்கள் எஸ்பெஷலி ரெவரண்டுங்க, பாஸ்டர்ஸுங்க, பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க, அவங்க என்ன நினச்சாங்களோ தெரியல, நிறைய பேர் வரவே இல்லை. எனக்கு வந்து இப்போ என்னால் நிற்க முடியல, இப்போ பயங்கர கால் வலி, என்னுடைய உடல்நிலை சரியில்லாதனால என்னால் நேராக போய் நிறைய பேருக்கு பத்திரிக்கை கொடுக்க முடியவில்லை. ஆக்சுவலாக அந்த சுகராலேயோ என்னவோ தெரியல, கால் வந்து ரொம்ப வீங்கிடுச்சு. ஒரு மணி நேரம் கூட என்னால் நிற்க முடியல. ஸோ நான் போயிட்டு ஒரு கார்லேயோ ஒரு ஆட்டோவிலையோ போயிட்டு அப்படியே 2-3 நாள் நாங்கள் கார் வச்சுலாம் பத்திரிக்கை கொடுத்தோம். ஒரு நாளைக்கே 2000 ரூபாய் 3000 ரூபாய் செலவாகுது. ஒரு 5 பேருக்கு 10 பேருக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு. எப்படி பத்திரிக்கை கொடுக்கறதுன்ட்டு எல்லாருக்குமே நான் வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பிச்சேன். ஆனால் நம்முடைய நண்பர்கள் என்ன நினச்சிட்டாங்க, தன் மகனுடைய கல்யாணத்துக்கு பத்திரிக்கை இவர் வந்து நேராக வந்து கொடுக்கல, நேராக வந்து கொடுக்காததுனால இவர் கல்யாணத்துக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, போகக்கூடாது, மரியாதை குறைவா நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டாருன்ட்டு நிறைய பேர் வரவே இல்லை. ரொம்ப வருத்தம் எனக்கு. எஸ்பெஷலி கொரட்டூரில் இருக்கக்கூடிய எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ஆட்களே வரல. நான் வராதவங்களை வந்து ஏன் வரலன்னு நான் கேட்க மாட்டேன். உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது, அது ஃபோனில் சொன்னால் என்ன, பத்திரிக்கை அனுப்பிச்சா என்ன, போஸ்டரில் அனுப்பிச்சா என்ன, குரியரில் அனுப்பிச்சா என்ன, நேராக வந்தால் கொடுத்தா என்ன, என் மேலே உங்களுக்கு அன்பு மரியாதை இருந்திருந்தா ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணால் கூட போதும், நீங்கள் வரணும். நீங்கள் அதுதான் என் மேலே நீங்கள் வைத்திருக்கிற அன்பு. அல்லேலூயா. ஸோ உண்மையாக அதுதான் காரணமே. நிறைய பேர் வரவே இல்லை. என்ன ஏன் வரலன்னா நேராக வந்து பத்திரிக்கை கொடுக்கல.
அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அதனால தான் அவங்க வராமல் இருப்பாங்களோன்னு. ரெண்டாவது, அந்த மாதவரத்தில் இருக்கக்கூடிய அந்த உஷோதயா கார்டன் நிறைய பேருக்கு தெரியாது, ரூட் தெரியாது. ஸோ அதனால நாங்கள் வரலன்னு கூட ஒரு சிலர் சொல்லலாம். எப்படியோ what ever it is. நான் சொல்ல வந்த குறிப்பு என்னவென்றால், கேத்ரினுக்கு அந்த ரிசப்ஷனுக்கு நிறைய பேருக்கு மட்டன் பிரியாணி ஆகிவிட்டது. அதனால நாங்கள் சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணி அதை அண்டா வர வச்சு அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு போட்டோம். இந்த தடவை நான் சொன்ன கிங்ஸ்லி பிரதருக்கு, அந்த பிரியாணி பத்தலைன்ற பேச்சே வரக்கூடாது. அது மீந்து போனால் கூட பரவாயில்லை, எல்லாரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு போகணும். 2 அண்டா மட்டன் பிரியாணி மீந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் சாப்பிட வேண்டிய பிரியாணி என்னவாயிடுச்சு, மீந்து விட்டது. யோசித்து பாருங்கள், அது மிகப்பெரிய ஒரு நஷ்டம்தான் எனக்கு. பட் இருந்தாலும் நான் அதை பற்றி கவலைப்படல. சரி, ஜனங்க வந்தால் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, ஜனங்க வரல, நம்ம நேராக போய் கொடுக்காததுனால ஜனங்க கோபித்து கொண்டு என்ன பண்ணல, வரவில்லை. சரி பரவாயில்ல போவோம். என்னுடைய நிலைமை அவங்களுக்கு தெரியல. எனக்கு உடம்பு முடியல, உடம்பு சரியில்லை. என்னால் பாருங்கள், இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறேன், கால் வீங்கிடுச்சு. இப்போ நான் அதனால தான் உட்காந்த உடனே அவன் பேர் என்னப்பா, இளம் சூரியனை கூப்பிட்டு, எப்பா என் காலை கொஞ்சம் பிடிச்சி விடுன்னு சொல்கிறது. எனக்கு தொடர்ந்து இந்த சுகர் அதிகமானதுனால டாக்டர்கிட்ட போனோம். நேற்று நானும் என்னுடைய மகள் எமியும் டாக்டர் நேற்று வரேன்னு சொல்லிட்டு வரல. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு, நாளைக்கு தான் போய் டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஸோ யோவான் சுவிசேஷத்தில் திரளான மீன்களை அவங்க பிடிக்கிறாங்க, அளவுக்கு அதிகமான மீன்களை அவங்க பிடிக்கிறாங்க. ஹல்லேலூயா. அதுக்கு காரணம் என்னன்னா, யோவான் சுவிசேஷம் முழுவதுமே இயேசு செய்த அற்புதங்கள் அளவுக்கு அதிகமாக அவர் கொடுக்கிறார். கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.